வெற்றி சாருடைய மிக அற்புதமான ஒரு ஒரு முயற்சி. அந்த முயற்சியோட பலனாக இன்றைக்கி இங்கே கற்றுக்கிட்ட அந்த மாணவர்கள் மூணு பேர் பேசினது வந்து அவ்வளவு தெளிவு இருந்தது. அவங்களோட சேர்ந்து நானும் பிரயாணம் பண்ணுறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அந்த பசங்க பேசும்போது நானும் நிறையா கற்றுக்கிட்டேன். இனிமேல் அவங்களோட பேசும்போதும் ஒவ்வொரு முறையும் அவங்கக்கிட்ட இருந்து நான் நிறையா கற்றுப்பேன்னு எதிர்பார்க்குறேன். அது பகிர்தலாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சிறிய இடத்துல இப்படி தொடங்கினாலும் தானு சார் அவர்கள் சொன்ன மாதிரி இது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் இவர்கள் சொல்ல போகிற கதைகளை கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். இந்த முயற்சிக்கும் இதில் வந்து கலந்துக்கிட்ட அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும், இதை தொடங்கி வச்ச வெற்றி சாருக்கும் அவங்க கூட இருக்க அத்தனை ஃபேக்கல்ட்டிஸ் அப்புறம் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றி.
மூவி வந்து ஓடிடியில் செம்ம வசூலாக இப்போ போயிட்டு இருக்குது, ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஒப்பீனியன்?
சகோதரா, அது பெரும் மகிழ்ச்சி. ஆனால் நம்ம இந்த இடத்துல இதை பற்றி பேசல எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மிக அற்புதமான தொடக்கம். ஏன்னா இதோட சிலபஸ் நான் கேட்டேன், அப்புறம் படித்து பார்த்தேன். இதை இவங்க சொல்லித்தர பாடங்களும் அதை அவர்கள் மாணவர் புரிஞ்சுக்கிறதுக்காக இவங்க எடுக்கிற வகுப்புகளும் வந்து மிக பிரமாதமாக இருக்குது. எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான் என் படம் வந்து ஓடிடியில் வந்து நல்லபடியாக போனதில்லை. அதை தாண்டி இந்த இடத்துல இதை பற்றி பேசுவோமே, அது எனக்கு மிக சிறந்த தொடக்கமாக இருக்குது. இதோட எதிர்காலத்தை என்னால் வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியுது. நான் அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இவர்கள்லாம் வந்து தன்னுடைய கதைகளை சொல்ல போகிற அந்த நாளுக்காக காத்திருக்கேன்.
அந்த மாதிரி வந்து இந்த வந்து மூவியை தாண்டி வந்து காமன் பீப்புள் வந்து யூடியூப்பில் வந்து மூவி அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ட்ரோலாகவே மாறிட்டு இருக்குது. ஒருத்தங்க மூவி பண்ணி ரொம்ப கஷ்டமாக படம் பண்ணுறாங்க, அதை ட்ரோலாகவே மாறக்கூடிய.
அது எப்பயுமே இருக்கும். அது எப்பயுமே இருக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. முன்னாடி வந்து தெருமுக்கில் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து இப்போ நானும் அந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணி பேசியிருக்கேன் சின்ன வயசில். ஸோ அது அது எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அது ஆனால் அதே சமயத்தில் படம் நல்லா இருந்ததுன்னா மக்கள் அதை கொண்டாட தான் செய்கிறாங்க. அவங்க தான் அதை எடுத்தது. இப்போ என் படத்தை ஓட்டவும் செஞ்சுருக்காங்க, என்னையும் கலாய்ச்சிருக்காங்க, நல்லா இருக்க படத்தை கொண்டாடவும் செஞ்சுருக்காங்க. ஸோ இது ரெண்டும் கலந்தது தானே இதில். அப்புறம் அதன் மூலமாக நம்மளும் சில விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம்ல. ஓகே, நம்ம பண்ணது ஏதோ தப்பு இருக்குது போல இருக்குது, ஓகே நம்ம பண்ணது இதை ரசிச்சிருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நம்மளும் அது புரியுது. அது ஒரு அது ஒரு இன்ட்ராக்ஷன்ஸ் மாதிரி தான் நான் பார்க்குறேன். நம்ம நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிறது மூலமாக நான் யாருன்னு உங்களுக்கும் நீங்கள் யாருன்னு எனக்கும் நம்ம ரெண்டு பேர் பேசுகிற விஷயங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி தான் அந்த விஷயமா பார்க்கணும். இந்த கடந்த ஒரு பதினாலு வருஷமாக நானும் என்னை என்னை நல்லா பாராட்டுறதையும் நல்லா கலாய்க்கிறதையும் ரெண்டுத்தையும் பார்த்து, ஸோ அது அந்த அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், அது இயல்பு தான் நான் சொல்கிறேன்.
சார், இப்போ இளைஞர்கள்லாம் சினிமா துறைக்கு வராங்க, நிறைய பேர் ஆர்வமாக வராங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
உங்களுக்கு என்ன பண்ணணும் விருப்பம் இருக்கிறதோ அது உங்களுடைய பாணியிலேயே உங்களுக்கு புரியும் விதத்திலேயே எந்த தொழிலை செய்ய விரும்புகிறீங்களோ தொழிலை புரிஞ்சுக்கோங்க. அதில் இதுக்கு முன்னாடி அந்த தொழிலில் சாதித்தவங்க பெரியவங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் உங்களுடைய புரிதல் முறைன்னு ஒன்று இருக்கும், அது உங்களுக்கானது. அது ஒரு உங்களுடைய கைரேகை போல் ஏற்கனவே பலர்த்து சொன்ன மாதிரி உங்களுக்கு புரியும் முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த முறையில் அதை புரிஞ்சுக்கோங்க. அது இன்னும் எளிமையாகவும் பாரம் இல்லாமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.